Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
tamilagavetrikazhagathil ஒரு IRS அதிகாரி அருண்ராஜ் அவர்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அவர் கட்சியில கழக பொதுச் செயலாளர் பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சேம் டைம் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவர் பேசின விஷயங்களும் கான்ட்ரவர்சியலாக மாறி இருக்கு. அவரோட பிளாக்ல முன்னாடி எழுதின விஷயங்களும் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க? அருண்ராஜ் தாவேக்காக்கு வந்தது தாவேக்காக்கு நல்லதா கெட்டதா?
அதாவது அருண்ராஜ் வந்து தவெகவில் சேர்ந்ததற்கு ஒரு நாள் முன்பு வரை அருண்ராஜ்னா யாருன்னு யாருக்குமே தெரியாது. என்ன, அவர் வந்து ஒரு IRS அதிகாரி, அவ்வளவுதான் தெரியுமே தவிர இவர் தவெகவுக்கு வருவார் வரப்போறார் இந்த செய்தி எதுவுமே தெரியாது.
அதிகாரி.
இவர் குறித்து சொல்வதற்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இப்போ தவெகவில் பார்த்தீங்கன்னா தவெகவுடைய உறுப்பினர் எண்ணிக்கையை விட பொதுச் செயலாளருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்
என்னென்னா, யார் கட்சியில் சேர்ந்தாலும் அவர்களுக்கு இந்த பொதுச் செயலாளர் பதவி வழங்குறது இருக்குல்ல, உண்மையிலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்குது.
ம்
எப்பயுமே ஒரு கட்சி அப்படின்னா தலைவர், தலைவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர், இது ரெண்டுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பதவி, பொறுப்பு.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பொதுச் செயலாளர் என்பவர் ஒருவராக இருக்கும்போது தான் அவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக ஒரு அதிகார மையமாக இருக்க முடியும். ஒரு கட்சியில் வந்து ஒரு 10 பொதுச் செயலாளர் அப்படின்னா எந்த பொதுச் செயலாளருக்குமே வேல்யூ இருக்காது.
ம்
ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 பொதுச் செயலாளர் இருந்தாங்க அப்படின்னா ஒரு 10 கோஷ்டிகளும் உருவாகிடும்.
உருவாகும்.
ஸோ இதெல்லாம் புரியாமல் விஜய் வந்து வர்ற எல்லாருக்குமே இந்த பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து ஒரு காமெடியாக தான் இருக்குது.
பட் ஆனால் அவங்களோட ரோல்ஸ் ரொம்ப கிளியராக தானே சார் இருக்கு இப்போ.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், தலைவர் நினைப்பதை செயல்படுத்துவது செயலாளர்.
ம்
அப்போ தலைவர் என்ன நினைக்கிறாரோ அது எல்லாத்தையுமே செயலாளர் மூலமாக அவர் செயல்படுத்த போகிறாரு.
ம்
செயலாளர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவரால் செய்ய முடியாததே அல்லது அவருக்கு வந்து பணிகள் அதிகம் இருக்கும்போது ஒரு துணை செயலாளர் அல்லது உதவி செயலாளர்னு ஏதோ இணை செயலாளர்னு ஏதோ ஒரு பதவியை கொடுத்து அவர்கள் மூலமாக அந்த வேலைகளை வந்து அவங்க செய்து முடிக்க வைப்பாங்க.
இணைச் செயலாளர். ம் ம்
இதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு வேலைக்குமே ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னா அது வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை. பட் விஜய்க்கு வந்து யார் இப்படி ஒரு ஆலோசனை சொன்னாங்க அப்படின்னு தெரியல. இதுவே வந்து தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனமாக எனக்கு தெரியுது என்னுடைய பார்வையில்.
ம் பார்வையில். ஓகே.
அதுக்கப்புறம் இந்த அருண்ராஜ் என்கிற அந்த அதிகாரி இந்த கட்சிக்குள் வந்தது பலமா பலவீனமாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பலமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, அருண்ராஜ்னா யாருன்னே மக்களுக்கு தெரியாது, தவெக தொண்டர்களுக்கும் தெரியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவருடைய வருகை வந்து என்ன பலனை கொடுத்துருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சகாயம் மாதிரி மக்களுக்கு பரிச்சயமான பிரபலமான ஒரு நேர்மையான அதிகாரி என்று பெயரெடுத்த ஒருவர் வந்து அந்த கட்சிக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ரோல் பண்ணும்.
ம். ம். சசிகாந்த் மாதிரி
இப்போ தவெக தொண்டர்களுக்கே ஒரு உற்சாகத்தை கொடுக்கும்.
ஒரு ம்.
அடடா, இந்த கட்சி வந்து ஒரு சரியான பாதையில தான் போகுது, சகாயம் போன்ற நேர்மையாளர்கள்லாம் இந்த கட்சிக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா இப்போ நாமளும் காலரை தூக்கி விட்டுட்டு மக்களை ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம்.
அப்புறம் மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா, அடடா vijay பின்னால் வந்து சகாயமே இருக்காரா, அப்போ நிச்சயமாக இவங்க ஒரு நல்லாட்சி கொடுப்பாங்க, சகாயம் வந்து எந்த ஊழலுக்கும் அடிபணியாத ஒரு நேர்மையான அதிகாரி அப்படின்னு அது வந்து பாசிட்டிவாக மாறும்.
ம். ம்.
ஆனால் அருண்ராஜ் யாருன்னே தெரியாதப்ப அந்த மாதிரியான எந்த மேஜிக்குமே நடக்காது.
பட் ஆனால் ஒரு சர்வீஸில் இருக்கிறாரு, யூபிஎஸ்சி கிளியர் பண்ணி போயிருக்கிறாரு அப்படின்றப்ப அந்த சர்வீஸில் இருக்கிறப்பவே அது விருப்ப ஓய்வு பெற்று ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி புதுசாக எமர்ஜ் ஆகக்கூடிய பார்ட்டிக்குள்ள வராரு அப்படின்றப்ப அதை மக்கள் பார்ப்பாங்கல்ல சார், ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கிறனால தானே அவரே வந்து ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை மக்கள் கிட்ட வரும் தானே?
இல்லை, அப்படியெல்லாம் வராது. நீங்கள் ஒரு இப்போ அதிகாரத்தில் ஒரு பதவியில் இருப்பவர் அதை விட்டுட்டு விருப்ப ஓய்வு பண்ணிட்டு கொடுத்துட்டு ஒரு கட்சிக்கு வர்றாரு அப்படின்னா இந்த நாட்டை வந்து நம்ம எப்படியாவது வந்து முன்னேற்றி அப்படி மேலே உச்சத்தில் உட்கார வைக்கணும், அல்லது இந்த விஜயை வந்து அதிகாரத்தில் உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது நோக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்பலை. இன்னொன்று, கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அண்ணாமலையாக இருக்கட்டும், சசிகாந்தா இருக்கட்டும், பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காங்க.
ம்.
அவர்கள் என்ன நோக்கத்துக்காக வந்தாங்க, அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அதனால இவர் அப்படி வந்ததாலேயே பார்த்தீங்கன்னா இவர் ஏதோ ஒரு பெருசாக ஒரு மாற்றத்தை முன்னிறுத்துவார் அப்படின்னு நிச்சயமாக நம்பிக்கை எனக்கு வரல.
ம்.
கிட்டத்தட்ட மக்களுடைய மனநிலையும் அப்படித்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Same time DMK IT wing சைடில் வந்து விஜயை வந்து ரைட் பண்ண அதிகாரி வந்து இவர் தான் வந்து இப்போ வந்து கட்சியில் வந்து அவருக்கு வந்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பட் அவர் அந்த இன்டர்வியூல அதை கிளாரிஃபை பண்ணுறாரு, அது நான் இல்லை என்னோட கொலீக் தான் அப்படின்றத சொல்றாரு. இதோட பின்னணி என்ன சார்?
அதுதான் இப்போ அருண்ராஜன் ஒருத்தர் வந்திருக்கார் அப்படிங்கும்போது இப்போ எல்லாருக்குமே அவர் யாரு, அவருடைய பின்னணி என்னன்னு தெரிந்து கொள்வதில் ஒரு ஆவல் இருக்கும்.
ம். விருப்பம் இருக்கு.
நிச்சயமாக திமுக போன்ற விஜயினுடைய எதிர்கட்சிகளுக்கு இவருடைய மொத்த பின்னணி மொத்த வரலாறையும் கையில் எடுக்கணும். ஸோ இதில் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காதா, இதை வச்சு வந்து இந்த இணைப்பையே நம்ம வந்து விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு கூட அவங்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கலாம்.
ம்.
அப்படித்தான் இந்த வீடியோக்கள் கூட சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு.
ம்.
ஒருத்தர் போறாரு, இவர்தான் அந்த அருண்ராஜுங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய பேட்டிலேயே அதை மறுத்திருக்கார். அது நான் கிடையாது, என்னுடைய கொலீக் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம். என்னோட நண்பர் தான்.
அதே நேரம் என்னன்னா, vijay நடிகராக இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல சந்தர்ப்பங்கள்ல அவருடைய வீட்டில் வந்து ஐடி ரைடெல்லாம் நடந்திருக்கு. இப்போ இவர் அந்த ரைடுக்கு வரவில்லை என்றாலும் இவர் வந்து விஜயோட தொடர்பில் இருந்தார் அப்படின்னா இப்போ இவருடைய பணியையே நம்ம சந்தேகிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு பக்கம் இவர் மூலமாக விஜய்க்கு இன்னைக்கு ரைடு வர்றாங்க, நாளைக்கு ரைடு வர்றாங்கங்கிற தகவல் கசிய விடப்பட்டு விஜய் வந்து ஒரு சேஃப்டியான ஒரு சூழலை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இவருடைய இந்த வருகை என்பது எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ தாவேக்காவோட பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸை வந்து நீங்கள் ப்ளஸ் அண்ட் மைனஸும் ரொம்ப ஓப்பனாக வெளிப்படையாக போட்டு உடைக்கக்கூடிய ஒரு நபர் தான் நீங்கள். அப்படி இருக்கிறப்ப ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி வந்திருக்காங்க, திமுக இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காங்க, பாஜகவில் இருந்தவங்க வந்திருக்காங்க அப்படின்றப்ப இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்டா நீங்கள் பார்க்கலையா?
இல்லை, இது எதுவுமே ப்ளஸ் பாயிண்ட் கிடையாது. ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இவரோட அருண்ராஜோடு சேர்ந்து சில எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்களும் வந்து இந்த கட்சியில் சேர்ந்திருக்காங்க.
ஸ்ரீதரன், ராஜலட்சுமி இது உள்ளிட்ட வந்தாங்க.
ஆனால் இவங்க யாருமே நம்மளுடைய நினைவில் இல்லாத நபர்களாக இருக்காங்க. அவங்க எம்எல்ஏக்களாக இருந்திருக்காங்க. ஆனால் நமக்கெல்லாம் பரிச்சயமான அல்லது மக்களுக்கு பிரபலமான முகங்களாக இல்லை. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருக்க யாரும் வரணுன்றீங்களா?
அதில் வெகு சிலர் தான் நம்மளுடைய கவனத்தை ஈர்த்தவர்களாக, மக்களுடைய நினைவில் நிற்பவர்களாக இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவர்களுடைய செயல்பாடுகள். இப்போ இவங்களையெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் எம்எல்ஏக்களாக இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் செயல்பட்டதா தெரியலை.
இல்ல.
அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்ததால் அந்த கட்சிக்கு என்ன நன்மை விளைந்துடும்? ஒரே ஒரு நன்மை தான் என்னன்னா, இன்றைக்கு தவெகவில் இருக்கிற விஜயனுடைய ரசிகர்கள் எல்லாம் தேர்தலை சந்திக்காதவர்கள், அந்த தேர்தல் களத்தினுடைய அனுபவம் இல்லாதவங்க. அப்போ 2026 தேர்தலின் போது அதை எப்படி அவங்க எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறதுலே ஒரு சந்தேகம் இருக்கு. பட் இவர்களெல்லாம் வந்ததால், பல்வேறு தேர்தல்களை சந்திச்சதால், அந்த நெளிவு சுழிவுகள் தெரிந்ததால் தவெக தொண்டர்களுக்கு வந்து இவங்க ஒரு சின்னதாக வந்து ஒரு கைட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தவிர இவர்கள் வந்ததால் இந்த கட்சிக்கு ஒரு கூடுதல் வாக்குகள் கிடைக்கும், இவர்கள் வந்ததால் இவர்களுடைய தொகுதியில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நேத்து அந்த பேட்டியில அருண்ராஜ் பேசுறப்ப கொள்கை அப்படின்றது பேரளவுல தான் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கு, ஆனா உண்மையான கொள்கை பிடிப்பு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் இருக்கு அப்படின்லாம் பேசுறாரு. இந்த ஒரு விளக்கம் எப்படி போதுமா, கரெக்ட்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பொதுவாகவே ஒரு கட்சியில் ஒருவர் சேரும்போது அந்த கட்சியை வந்து சிலாகித்து பேசுவதுங்கிறது ரொம்ப இயல்பானது தான்.
எப்படி
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒருத்தர் பாஜகவில் போய் ஒருத்தர் சேர்றாருன்னே வச்சுக்கோமே, அவர் என்ன சொல்லுவார், இவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் அவரும் சொல்லுவார்.
மோடியை பெரிய
அது மாதிரி ஒவ்வொரு கட்சியில் சேரும்போதும் டெம்ப்ளேட்டான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட விஷயமா தான் நான் பார்க்குறேன். பொதுவாகவே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, எந்த கட்சிக்குமே கொள்கை இல்லை, அல்லது எல்லா கட்சியுமே கொள்கை பிடிப்போடு இருக்கிறார்கள், அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே சார், அருண்ராஜோட இன்னொரு சில கான்ட்ரவர்சியலான பேச்சுகள், குறிப்பாக வந்து 100 நாள் வேலை திட்டத்தை பற்றி அவர் பேசினதாகட்டும், பிரசிடென்ட் எலெக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் அவர் அந்த பேட்டியில் பயன்படுத்துறாரு. சேம் டைம் அவரோட பிளாக்லேயும் வந்து ஜாதிகள் குறித்து இதெல்லாம் வந்து அவர் ஒரு நிறைய கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருக்காரு. அது எல்லாமே விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அவர் ஒரு பாஜக டோன்ல இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனமும் இருக்கு.
இல்லை, அவருடைய கருத்துக்களை பார்க்கும்போது நமக்கும் அப்படி தோணுவதை தவிர்க்க முடியல. அதே நேரம் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து ஒரு அதிகாரத்தின் பக்கம் இருந்து மக்களை பார்க்கும்போது அவருக்கு தோன்றிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இதுக்கு வந்து ஒரு ரஜினிகாந்தை நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்.
ம்.
என்னன்னா, இப்போ மக்கள் வந்து ஒரு தன்னெழுச்சியாக ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக இருக்கட்டும், பல்வேறு போராட்டங்கள் இருக்கட்டும், நீங்கள் அதை மக்களுடைய தரப்பிலிருந்து பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடுறாங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
ஆ ஆ. பார்வையிலேருந்து பார்க்கணும். ம்.
அதே நீங்கள் ஒரு அதிகாரத்தின் பக்கம் போய் நின்னா இந்த போராடுகிற மக்களே உங்களுக்கு தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாக தான் தெரிவாங்க.
ம்.
ரஜினிகாந்துடைய கருத்தெல்லாம் அப்படித்தான்.
ம்.
கிட்டத்தட்ட இந்த அருண்ராஜும் கூட ஒரு அதிகாரியாக இருந்ததால் அங்கிருந்து மக்களை பார்க்கும்போது இவருக்கு இந்த மாதிரியெல்லாம் தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமாக அந்த இடஒதுக்கீடு குறித்து அவர் சொன்ன கருத்துங்கிறது உண்மையில் வன்மையாக கண்டிக்கத்தக்க கருத்தும் கூட.
ம்.
அவர் என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஜாதிகள் ஒழியாமல் இருப்பதற்கு காரணமே இடஒதுக்கீடு தான் அப்படிங்கிறார்.
ம்.
அந்த இடஒதுக்கீடுக்கான அடிப்படையை அவர் புரிஞ்சிக்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னன்னா, அருண்ராஜ் என்கிற ஐஆர்எஸ் உடைய கருத்து, ஐஆர்எஸ் அதிகாரியுடைய கருத்து எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் இன்றைக்கு தவெக கட்சிகளை வந்து ஒரு பொதுச் செயலாளராக இருக்கும் பட்சம், கொள்கை பரப்புகிற பொதுச் செயலாளராக இருக்கிற பட்சம் இந்த மாதிரியான கருத்தியெல்லாம் அவருக்கு இருந்துச்சு அப்படின்னா அது கட்சிக்கும் நல்லதில்லை, விஜய்க்கும் நல்லதில்லை.
ம். கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்.
ஸோ இந்த கட்டத்திலேயே இவரை வந்து நீங்கள் இவருடைய கருத்தை வந்து நீங்கள் மாற்றணும். அது ரொம்ப முக்கியமானது.
சார், இப்போ ஏற்கனவே vijay வந்து பாஜகவோட ஒரு பி டீமா செயல்படுறாரு, பாஜக எதிர்க்கிறதுல வந்து vijay ஒரு மாதிரி சாஃப்ட் கார்னரா இருக்காரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. இப்போ அருண்ராஜ் அப்படின்ற ஒரு மத்திய அரசு பணியில இருந்தவர் வந்து ஜாயின் பண்றாரு. அவருடைய கருத்துக்கள் ஒரு சில கருத்துக்கள் கான்ட்ரவர்சிலாம் மாறுது அப்படின்றப்ப பாஜக தான் இன்னும் vijay இயக்குது அப்படின்றதானே பொதுமக்கள் கிட்ட dmk ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அது பொதுமக்கள் அப்படித்தானே புரிஞ்சுக்குவாங்க.
நிச்சயமாக இன்னும் சொல்லப்போனால் அந்த அருண்ராஜ் போன்றவர்களுடைய அந்த தவெக கட்சியில் சேர்த்ததே வந்து vijay எடுத்த ஒரு தவறான முடிவாக தான் நான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் யாரோ ஒரு எக்ஸை வந்து கட்சியில் சேர்க்கும் போது இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வராது.
ம். ம்.
நீங்கள் அருண்ராஜ் ஏற்கனவே ஒரு ஐஆர்எஸ் பதவியில் இருந்த படித்து விட்டு பதவியில் இருந்த ஒருத்தரை கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இது போன்ற ஹேஷ்டியங்களுக்கெல்லாம் வழிவகுத்துரும்.
ம்.
அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் இன்றைக்கு திமுகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி இதை வச்சு உங்களை பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பதற்கான வாய்ப்பு இதில் இருக்குது. அப்போ இதை நீங்கள் வந்து நிச்சயமாக தவிர்த்து இருக்கணும்.
ம்.
இன்னொன்று, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வதந்தி அல்லது ஒரு கற்பனை அப்படின்னு ஒதுக்க முடியாது.
ம்.
என்ன காரணம்னா பாஜகவுடைய ஸ்டைலே இதுதான், புரியுதா இல்லையா?
ஆமா.
ஏற்கனவே அண்ணாமலைன்னு ஒருத்தர் கர்நாடகாவில் காவல்துறையில் இருக்காரு. அவரை வந்து பார்த்தீங்கன்னா விருப்ப ஓய்வு பெற வைத்து அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே வர வச்சு அவருக்கு வந்து ஒரு ஊடக கவனத்தை கொடுத்து அதுக்கப்புறம் பாஜகக்குள்ள பார்த்தீங்கன்னா துணைத் தலைவராக கொண்டு வந்து அப்புறம் தலைவராக்கி இன்னைக்கு அண்ணாமலை என்னவெல்லாம் ருத்ரதாண்டம் ஆடுறாருங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஸ்டேட் பிரசிடென்ட் ஆக்குறாங்க.
கிட்டத்தட்ட அதே ஸ்டைலில் தாவேக்காக்குள்ள ஒருத்தர் வருகிறார் அப்படிங்கும்போது அது தற்செயலாக கூட நடந்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் மக்கள் பார்க்கும்போது ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்ப்பாங்க.
ம்.
அப்போ அந்த ஆபத்து இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, vijay வந்து இன்னொரு தவறும் செஞ்சிருக்காரு.
ம்.
என்னன்னா, இப்போ ஜேபிஆர் கல்வி குழுமத்தை சேர்ந்த மரிய வில்சனையும் இந்த கட்சியில சேர்த்திருக்காரு.
மரிய வில்சன்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். vijay அரசியலுக்கு வரப்போறார் அப்படிங்கிற செய்திகள் அப்படி அடிபட தொடங்கிய அந்த காலகட்டத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 3 வருடங்களுக்கு முன்பே விஜய்க்கு வந்து ஜேபிஆர் குழுமம் தான் ஃபண்ட் பண்ணுறாங்க, இதன் மூலமாக இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் விஜயை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை அப்பயே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ஜேபிஆர் தான் ஃபண்ட் பண்றாங்க. ம். ம். அப்ப எடுத்தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உண்மைதானோ அப்படின்னு நம்புகிற அளவுக்கு இன்னைக்கு இவர் எதுக்கு நீங்கள் கட்சிக்குள்ளே சேர்க்கணும்?
ம்.
ஒருவேளை அவரே தன் விருப்பப்படி இந்த நேரத்தில் கட்சியில் சேருவதற்கு முன் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இல்லைங்க, ஏற்கனவே இப்படி ஒரு பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அது உண்மையாயிடும், அதனால் தயவு செஞ்சு வேணான்னு அவங்களை நீங்கள் நகர்த்தி வச்சிருக்கணும்.
ம். ம்.
ஆனால் இந்த விஷயத்துலையும் விஜய் தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ ஜேபிஆர் அப்படின்றவர் ஒரு அதிமுகல இருந்தாலும் ஒரு கல்வியில எஜுகேஷன் சிஸ்டத்துல ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்காரு, நிறைய பேர் படிக்க வச்சிருக்காரு அப்படின்றப்ப அதுல இருந்து ஒருத்தரை தான் கட்சிக்குள்ள வரணும் அப்படின்னு விரும்புறப்ப அதை சேர்த்துக்கிறப்ப கட்சிக்கு தானே சார் நல்லது. அப்படியே ஒரு பார்வையில தானே நம்ம அணுகணும்.
இல்லை, அது கரெக்டு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து எல்லாமே மத ரீதியான ஒரு பார்வையும் ஒரு முத்திரை குத்துதலும் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கு.
ஆனா அது தமிழ்நாட்டில் ஈடுபடாதுல்ல.
ஏன்னா எடுபடாதுங்கிறது வேற விஷயம், ஆனால் சிலர் நம்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா விஜய் ஒரு கிறிஸ்தவராக இருப்பதால் இப்போ இவர்கள் வந்து அதே மாதிரி வந்து அந்த அடிப்படையில் மத ரீதியான ஒரு பாசத்தில் மத ரீதியான ஒரு பிணைப்பில் வந்து விஜய்க்கு ஃபண்டிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இவங்க பணம் மட்டுமே கிடையாது, இந்த வெளிநாட்டு சக்திகள் இவர்கள் மூலமாக விஜயை இயக்குறாங்க அப்படின்லாம் நாளைக்கு வந்து பாஜக போன்ற கட்சிகளும் இந்த இந்துத்துவ அமைப்புகளும் குற்றம் சாட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அப்படி ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஸோ அதை வந்து அடடா ஆமாம் போல இருக்கே அப்படின்னு மற்றவர்கள் நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்கக்கூடாது. அதுதான் நமக்கு சுட்டி காட்டுறேன்.
இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம்மோட ஸ்டேட் செக்ரட்டரியாக கூடிய சண்முகம் நேற்று ஒரு கான்ட்ரவர்சியான விஷயங்கள் பேசுறாரு. இன்னைக்கு பேசுறப்பையும் வந்து நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியில 99% நிறைவேற்றுறோம் சொல்லி திமுக சொல்றாங்க. திமுகவோட கணக்குல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நிறைய வாக்குறுதி நிறைவேற்றாம இருக்கிறாங்க. நாங்கள் கடந்த டைம் மாதிரி ஒரு 6 சீட்டுக்குள்ள எங்களை வந்து சுருக்க முடியாது அப்படின்லாம் பேசுறாரு. திமுக கூட்டணி கட்சிகள் இப்போ ஓரளவுக்கு தொகுதி அடுத்த தொகுதியோட பேரத்தை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்களா?
அப்படிதான் நம்ம அர்த்தப்படுத்திக்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா பொதுவாகவே இந்த தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறது தேர்தலுக்கான கூட்டணி தான். ஆனால் யதார்த்தத்தில் இவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அடிமை போல தான் அந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குது. இதுக்கு எந்த கட்சியுமே விதிவிலக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த இடதுசாரிகளும் விதிவிலக்கு இல்லை. ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களில் கண்மூடித்தனமாக இவர்களை ஆதரித்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். விடுதலை சிறுத்தைகளும் கிட்டத்தட்ட அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த நேரத்தில், அதாவது தேர்தல் நெருங்கி வருகிற இந்த நேரத்தில் திமுக ஆட்சி மீது இப்படியான விமர்சனங்கள்லாம் வைக்கிறத பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, இப்போ வரப்போகிற தேர்தலில் தங்களுக்கான அந்த தொகுதிகளை அதிகமாக வாங்குவதற்கான ஒரு விஷயமா தான் நமக்கு தோணுது.
அதிகமா வாங்குறது.
என்னன்னா இவ்வளோ நாள் அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு போனாங்க, இன்றைக்கு அப்படி இல்லாமல் ஆரம்பத்திலேயே இந்த மாதிரியான அதிருப்தி குரலை ஆரம்பித்தோம்னா இப்போ இவங்களை ஆஃப் பண்ணுவதற்காவது அவங்க கூடுதலான சில தொகுதிகளை கொடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு ஆபத்தும் இருக்குது. ஏன்னா இவர்கள் இப்படி பேசுவதை கேட்டு திமுக மேலிடம் வந்து டென்ஷன் ஆகி நீங்கள் எங்கள் கூட்டணிக்கே வேணான்னு சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா இன்றைக்கி இடதுசாரிகளுக்கெல்லாம் பெரிய அளவில் வாக்கு வங்கி இல்லை. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று நடந்தால் இப்போ இடதுசாரிகளுக்கு எங்கே போகிறதுங்கிறதுலே ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா அதிமுகவில் பாஜக இருப்பதால் நிச்சயமா இவர்களால் அதிமுக கூட்டணிக்கு போக முடியாது.
போக முடியாது.
அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரே வாய்ப்பு வந்து vijay கூட போறதுங்கிற ஒரு சூழல் தான் உருவாகும். அது வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு லாபகரமாக இருக்குன்னு தெரியல. லாபம்னு நான் குறிப்பிடுறது அந்த தொகுதி கிடைப்பதும் அந்த தொகுதிக்கான வெற்றி வாய்ப்பை நான் சொல்றேன். அதனால இந்த நேரத்தில் இவர்கள் இப்படி பேசுவது அப்படிங்கிறது இப்போ திமுகவிடம் கூடுதல் தொகுதி கேட்பதற்கான ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
இது கூட்டணிக்குள்ளே ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இது எல்லா நேரத்திலையும் நடக்கிறது தானே, உங்களுக்கு தெரியாதது இல்லை.
ம்.
இப்போ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க இப்போ அவருடைய பேச்சில் உள்ள அந்த டோனே நீங்கள் மாறுறதையும் கவனிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் தொகுதிக்கான ஒரு விஷயமா தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதனால ஒரு பெரிய சிக்கல் வராது. இவங்க இப்படி ஒரு அதிருப்தி குரல் எழுப்புறாங்கன்னா இதனுடைய நோக்கம் என்னங்கிறது திமுக மேலிடத்துக்கு நிச்சயமா தெரியும். ஸோ அதை கொடுத்து அவங்கள சரி பண்றதுங்கிற அந்த முயற்சியை கூட அங்கே எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.